பூஷண்ஜி பழனியப்பன் அவர்கள் எழுதிய ஆன்மீக தகவல்கள். மார்கழியில் செய்ய வேண்டிய தானம். முதலில் மார்கழி மாதம் என்று சொன்னாலே நம் நினைவிற்கு வருவது பஜனை. பெருமாள் கோவிலில் மார்கழி மாதம் அதிகாலை வேளையில் பஜனை நடக்கும். அந்த பஜனை வீதியில் உலா வரும். உங்களுடைய ஊர் பெருமாள் கோவிலில், ராமர் கோவிலில் பஜனை செய்யும் வழக்கம் இருந்தால் அந்த பஜனைக்கு ஹார்மோனிய பெட்டி வாசிப்பவர்கள், தாளம் போடுபவர்கள் என்று இசைக்கலைஞர்கள் இருப்பார்கள். அவர்களுக்கு உங்களால் முடிந்த தானத்தை செய்வது மிக மிக சிறப்பான பலனை தரும். அதே போல கோவிலில் காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விசேஷ பூஜைகளில் நாதஸ்வரம் வாசிப்பவர்கள், தவில் வாசிப்பவர்கள், இன்னும் சின்ன சின்ன வாத்தியம் வாசிப்பவர்கள் எல்லாம் இருப்பார்கள். மார்கழியில் இறைவனுக்காக வாத்தியம் வாசிப்பவர்களுக்கு உங்களால் முடிந்த தானங்களை செய்யலாம். வெற்றிலை பாக்கில் தட்சணை வைத்து கொடுத்தாலும் சரி, வேட்டி, அங்கவஸ்திரம் இது போன்ற பொருட்களை வாங்கி அதில் வெற்றிலை பாக்கு வைத்து உங்களால் முடிந்த தட்சணையை வைத்து கொடுத்தாலும் சரி, அது உங்களுடைய நிதி நிலைமையை பொறுத்தது. பெரிய அளவில் செய்ய வேண்டாம். ஐம்பத்தி ஓரு ரூபாய், நூற்றி ஒரு ரூபாய் இந்த மார்கழி மாதத்தில் ஒரே ஒரு நாள் ஒருவருக்கு கொடுத்தாலும் போதும். அந்த தானம் உங்கள் வாழ்வில் பெரிய அளவில் நன்மையை செய்யும். ராகு கேது தோஷத்தால் பெரிய அளவில் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த தானத்தை செய்தால் அவர்களுக்கு அந்த கிரகங்களின் தோஷமானது கொஞ்சம் தணியும் என்று சொல்லப்பட்டுள்ளது. அதே போல சிவன் கோவிலுக்கும் பெருமாள் கோவிலுக்கும் உங்களால் முடிந்த சுத்தமான நெய் வாங்கி தானம் கொடுக்கலாம். கோவிலில் இந்த மார்கழி மாதம் தினமும் வெண்பொங்கலோ சர்க்கரை பொங்கலோ அல்லது வேறு ஏதாவது பிரசாதமோ செய்து தானமாக கொடுப்பார்கள். நீங்கள் கொடுக்கும் நெய்யை இறைவனுக்கு பிரசாதம் செய்ய பயன்படுத்தி கொண்டால் உங்களுக்கு அதனை புண்ணியம் கிடைக்கும். நீங்களே பிரசாதம் செய்து கொண்டு போய் தானம் கொடுக்கலாம், தவறு கிடையாது. இருந்தாலும் நெய் தானத்திற்கு நல்ல பலன் இருப்பதாக சொல்லப்பட்டுள்ளது. சுத்தமான நெய் வாங்கி கோவில்களுக்கு தானமாக கொடுக்க வேண்டும். அதை அவர்கள் விளக்கு ஏற்ற பயன்படுத்தினாலும் உங்களுக்கு நல்ல புண்ணியம்தான் கிடைக்கும். அடுத்தபடியாக நல்லெண்ணெய் தானம். கோவிலில் கருவறையில் விளக்கேற்ற நல்லெண்ணெய் தானமாக இந்த மார்கழி மாதத்தில் வாங்கி கொடுப்பது அதி அற்புதமான பலனை தரும். குடும்பத்தில் சனி பகவானால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் விலக இந்த தானத்தை செய்யுங்கள். இந்த ஆன்மீக தகவல்களை தொடர்ந்து கேட்டு பயன்பெற பூஷண்ஜி பழனியப்பன் சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.